நான் சமீபத்தில் ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருக்கிறேன் யாரோ ஒருத்தர் சொல்றாங்கிறதுனால ஒரு விஷயத்த நம்புறோம் தெரியுமா சுயமா சிந்திக்கிறதே இல்ல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதனால நானும் ஆமா சொல்றேன் அதுல ஒரு விஷயம் பாம்பு இப்ப ஒரு கிறிஸ்துவரையோ ஒரு இஸ்லாமியரையோ கூப்பிட்டு பாம்பு குறிப்பெழுதக அப்படின்னு சொன்னா பழிச்சுன்னு சொல்லுவாங்க சாத்தான் சரியா ஏன் சாத்தான் ஆச்சு அது சாத்தான் பாம்பு வடிவத்தில் சாப்படாத அப்படின்னு கடவுள் ஆணையிட்ட அதனால பாம்பு சாத்தான் சரி வணங்குறாங்களே அந்த மக்கள் இந்தியாவில் நிறையா ஆச்ச அவங்கள சொல்றாங்க பாம்புனா சாமி கடவுள் நான் கேட்கறேன் தன்னை இவர்கள் எல்லாம் சாத்தான் என்று சொல்கிறார்கள் என்பதும் இவர்கள் எல்லாம் தன்னை சாமி என்று சொல்கிறார்கள் என்பதும் பாம்புக்கு தெரியுமா பாம்புக்கு தெரியாது பாம்பு அதுவாதான் இருக்கு ஆனால் நாம் ஒரு கருத்தை அதன் மீது திணித்துக் கொண்டிருக்காத ஒரு கவிதை படிச்சேங்க தமிழ் மணவாளன் என்கின்ற ஒரு கவிஞன் தன்னுடைய புத்தகத்தில் எழுதின ஒரு கவிதையை வாசித்து ஒன்றை உன்னால் இருக்கின்றவர்களை அல்லது நம்மை இந்த சூழலை எப்படி புரிந்து கொள்வது என்பதற்கான ஒரு விளக்கம் பொம்மலாட்டம்னு ஒரு கதை கவிதை எழுதியிருக்காங்க விரல்களின் அசைவில் இருக்கக்கூடிய நூல்கள் தன்னை தாங்கி இருக்கக்கூடிய அந்த நூல்களை வைத்துத்தான் அந்த பொம்மை பார்வையாளர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறது அந்த கையசைப்பவனுடைய அசிறுத்தையால் நூற்றுக்கணக்கான அவர்களுடைய பார்வையில் அந்த பொம்மை தான் அழகிழந்து ஒரு வஞ்சனையான பாத்திரமாக மாறுவது மாறுகிறது என்பதனை அறியாமலேயே அது அசைந்து கொண்டிருந்தது பார்வையாளர்கள் அதன் மீது வஞ்சத்தை துணித்துக் கொண்டிருந்தார்கள் விரலை அசைப்பவன் நூலை அசைப்பவனுடைய அந்த வஞ்சம் தன்னை வந்து சேர்கிறது மக்கள் வஞ்சத்துடன் தன்னை பார்க்கிறார்கள் என்கின்ற அந்த காட்சியோடு அந்த பொம்மை தன்னை அறியாமலேயே அந்த அந்த கவிதையை முடிக்கிறான் அசிறுத்தையாக அசைத்துக் கொண்டிருக்கின்றவனுக்கும் அழகான ஒரு பொம்மை ஆபாசமான வஞ்சனையான பாத்திரமாக மாறுகிறது என்று தெரியாமலேயே அவனும் அதை அசைத்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி முடிக்கிறான் வாழ்க்கையில் நாம் குற்றவாளிகள் என்று தீர்க்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு அவரவர்களுக்கான வாழ்க்கை சூழல் அமைந்தபடிதான் இருக்கிறது என்று கதை சொல்லி சொன்னார் வாழ்க்கையில் சில வார்த்தைகள் நம்மை வந்து சேர்கின்ற பொழுது அந்த வார்த்தைகளுக்கான கனம் அதை புரிந்து கொள்ளுகின்றவர்களுடைய மனநிலையை பொறுத்து கூடுகிறது குறைகிறது நான் ஒரு கருத்து சொல்றேன் இந்த பாம்பு பத்தி சொன்ன அதே மாதிரி நம்ம பரவலா ஒரு மிருகத்தை கடந்த ஒரு மூணு நாலு தலைமுறையா திட்டிட்டு அது வீட்டுக்குள்ள வந்தா வீடு வழங்காதுன்னு சொல்றோம் அது உங்க வீட்டுக்கு வந்துச்சா வரல இல்ல இன்னொன்னு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அபாயகரமான ஸ்டேட்மெண்ட் சார் அதோட சேர்த்து இன்னொன்னு சொல்லுவாங்க சொல்லுங்க பாப்போம் ஆமினா பூந்த வீடும் ஆமா பூந்த வீடும் எனக்கு இந்த வார்த்தை வந்து சேர்ந்த உடனே ஐயோ ஆமினா நம்ம வீட்டு புள்ள பேரா இருக்குது யார் வீட்டை போய் அது கெடுத்துச்சின்னு சொல்லிட்டு நான் போய் என்னது இது கதைன்னு கேட்டா ஆமினா பொம்பளை புள்ள பேர் இல்ல அது ஏதோ ஒரு நீதிமன்றத்திலிருந்து இருந்து வந்து வீட்டை ஆக்கிரமித்து கொண்டு நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றவர்களிடம் இருந்து நிலத்தை திரும்பி பெறுவதற்காக வருவங்களுக்கு பேர் அதை வச்சிருக்கிறாங்க இதே மாதிரி ஆமைக்கும் தெரியாதுங்க ஏன் திட்டுறாங்க இவங்க அது உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சுதா உங்க மனைவி கிட்ட உங்களை போட்டு கொடுத்துச்சா இந்த குழந்தைகள் கிட்ட ஏதாவது கலவரம் பண்ணுச்சா மாமியார் மருமக பிரச்சனை கொடுத்துச்சா இல்ல கள்ள ஓட்டு போட்டுச்சா இல்ல ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுத்துச்சா என்ன பண்ணுச்சு அது அதை ஏன் தொடர்ந்து திட்டிகிட்டு இருக்கிறீங்க நான் பாருங்க இந்த நாட்டில் ஆமைய திட்டுறோமா நான் ஹாங்காங் போயிருந்த போது மக்காவுன்னு ஒரு இடம் சீன நாடு என்கிட்ட விசா இருந்ததுனால அந்த சீன நாட்டுக்குள்ள போய் பார்த்தா நம்ம வீட்டுக்கு வெளியில அகல் விளக்கு வைக்கிறோம்ல அந்த மாதிரி ரெண்டு ஆமைய வச்சு வா வான்னு கூப்பிடுறான் நம்ம உள்ள வரப்படாதுங்கிறோம் அவன் உள்ள வா வாங்குறான் நான் நேர போய் யார் தாண்டா நீ உன்ன ஒருத்தன் உள்ள கூப்பிடுறான் ஒருத்தன் உன்னை வர விட மாட்டேங்கிறான் யார் தான் நீ அப்படி என்று தேடினால் சில அறிவியல் உண்மைகள் எனக்கு கிடைச்சதுங்க ஏன் தெரியுமா புத்தக கண்காட்சி எனக்கு தெரிஞ்சுங்க நீங்க இன்றைக்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த இந்திய நாட்டிலேயே தமிழ்நாடு முதல் மாநிலமாக திகழ்வதற்கு மிக முக்கியமான காரணம் பொது மக்களை அவர்கள் அறிவுடையவர்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதுதான் பொதுமக்களுக்கு ஒரு பொது புத்தி இருக்கிறது அந்த பொது புத்தியில் இருந்து விலகி அவர்களுக்கான சிறப்பு புத்தியை அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய ஏற்பாடுகள் பாருங்க அந்த ஆமையை பற்றி ஒரு மூணு விஷயத்தை நான் சொல்றேன் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாரத்தை சுமந்து இந்த தேசத்தில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அந்த பிராணி தான் நம் அத்தனை உயிர்களை காட்டிலும் அதிக வாழ்நாட்கள் வாழக்கூடிய வரைக்கும் தெரியாது முப்பாட்டன் பெயர் நமக்கு தெரியாது முப்பாட்டனுடைய அப்பன் பெயர் நமக்கு தெரியாது ஆனால் ஆமை நம் முப்பாட்டனையும் அவன் அப்பனையும் பார்த்திருக்கிறது அறுநூறு வருஷம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆமை பெறுகிறது

நான் வணங்குகின்ற இறைவனிடத்தில் பேசுகின்ற வார்த்தை இறைவா நான் சந்திக்கக்கூடிய இந்த மனிதரின் மீது சாந்தத்தையும் சமாதானத்தையும் ஏற்படுத்துவாயாக என்று அவனிடத்தில் நான் பேசுகிறேனே தவிர உங்களிடத்தில் நான் பேச இல்லை இந்த புரிதல் வருகின்ற பொழுது எனக்கான பொறுப்பு கூடுகிறது ஆமா அது இன்னொரு விஷயத்த சொன்னீங்கன்னா உங்க தரையிலிருந்து நல்ல நழுவிடும் இப்போ கடல் வாழ் பிராணிகளில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய பிராணி ஜீவராசி ஆமை ஸ்லோ தானே அது நம்ம ஊர்ல ஒரு அநியாயம் அட்டூழியம் அக்கப்போர் பண்ணிருக்காங்க போங்காட்டம் ஆமையையும் என்ன அநியாயம் என்ன அநியாயம் அதுல வேற ஆமை ஜெயிச்சிருன்னு வச்சு வச்சு திட்டுறாங்க அதை நீ சோம்பலா இருந்ததுனால இது ஜெயிச்சிருச்சு நீ சோம்பலா இருந்ததுனால இது ஜெயிச்சிருச்சு பாவங்க அதை நான் நினைச்சிக்கிட்டே வந்தேன் இன்னைக்கு ஆமைக்கு நாம ஒரு கேம்பெயின் பண்ணிட்டு இனிமேல் நாம எல்லாருமே அதை திட்டாதபடிக்கு நான் செஞ்சிட்டு போகணும்னு பாரு உலகத்திலேயே இருக்கக்கூடிய கடல் வாழ் மிருகங்களில் அதிக கிலோமீட்டர் பயணம் செய்த பத்து வருஷம் எடுத்துக்கிட்டீங்களோ பத்து வருஷம் யூத் இளைஞர்கள் பெண்கள் கவனம் பாருங்க ஆமை போல் இருங்கள் என்ன செய்து தெரியுமா இங்கிருந்து ஒரு திசை நோக்கி அது பயணம் பண்ணணும் முடிவுல இருக்கு கன்னியாகுமரிக்கு வரணும் முடிவு பண்ணிருச்சுன்னா திசையை முடிவு பண்ணும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க தமிழர்கள் கடலாடிகள் கடல் பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவர்கள் கடலுக்கு அடியிலே தொலைநோக்கு அந்த கருவியை வைத்து ஆமை போகின்ற திசையை வைத்து தான் தன்னுடைய சுக்கானை திருப்புவார்கள் அவ்வளோ திசை அறிவு இருக்கு ஆமைக்கு அது என்ன பண்ணும் நான் எப்படி ஃபாஸ்டராக போகிறேன் நீன்னு பார்த்தா சூப்பர் நான் ஏன் பெண்கள் இளைஞர்கள் குழந்தைகள்னு சொன்னேன்னா ஆமை என்ன செய்துனா டிராவல் பண்ணும் அதுவா பாட்டுக்கு நீந்திக்கிட்டு போறது இல்லை இங்க போகணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா அது வெயிட் பண்ணுது கடலுக்குள்ளே நீரோட்டங்கள் வரும் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அந்த நீரோட்டம் அந்த நீரோட்டத்தோடு தன்னை சேர்த்து கொள்ளும் வாய்ப்புகள் வருகின்ற பொழுது உங்களை சரியான நீரோட்டத்தோடு சேர்த்துக் கொள்ளுங்கள் மிக அதிவேகமாக போய் உங்களுடைய இலக்கை அடைவீர்கள் குறிப்பு ஆசிரியர் இல்லையா குறிப்பு நிறுத்துறேன் ஏன்னா நீரோட்டம் போகிற திசையில் அது போகாது தான் எவ்வளவு தூரம் போகணுமோ அவ்வளவு தூரம் போயிட்டு நீரோட்டம் வேற திசையில் போனால் அந்த அந்த நீரோட்டத்திலிருந்து தன்னை அப்புறப்படுத்திக் கொண்டு திசை நோக்கி அடுத்த நீரோட்டத்திற்காக காத்திருக்கும் இலக்கை மறக்காமல் திசையை வைத்து நாற்பத்தைந்து நாட்களில் தான் எங்கே ஒரு இடத்தில் முட்டையிட்டோமோ உலகத்தில் எங்கே இருந்தாலும் நாற்பத்தை நாட்களில் அதே இடத்திற்கு வந்து முட்டையிடக்கூடிய பேரறிவு படைத்திருக்கிறது ஆமை என்று நான் படிக்கிறேன் ஒரு மாசம் தூக்கம் இல்லாமல் தவித்த ஒரு பொழுதை சொல்கிறேன் என்று ஒரு படைப்பாளனாக அவர் ஒரு விஷயத்தை அதில் பகிர்ந்து கொண்டார் மாலை நேரம் எல்லா அலுவலும் முடிந்து வீடு திரும்புகின்ற பொழுது ஊருக்கு வெளியிலே குடிசையிலே குழந்தைகளை பிச்சைக்கு அனுப்பி அந்த பிச்சையில் பெறக்கூடிய காசை வைத்து வாழக்கூடிய அந்த ஒரு குடும்பம் ஒரு குடிசை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது இவர் அலுவல் முடிந்து திரும்புகின்ற பொழுது காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய அந்த வாசல்ல கற்பூரம் காட்டி அந்த அந்த அம்மா வந்து இருக்கு பார்த்து படைப்பாளன் சொல்கிறான் இந்த காட்சி என்னை ஒரு மாதம் என்னை தூங்க விடாமல் செய்தது என்று சொல்கிறான் முருளான் சென் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திரை படைப்பாளி ஒரு இயக்குனர் அவன் சத்திய சித்திரைக்கு பிறகு மிக புகழ் பெற்ற முருளான் சென் அவன் எடுத்த ஒரு திரைப்படம் அது வங்காள மொழியில் எடுத்த திரைப்படம் அந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவியாக நான் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய வீட்டு தொலைக்காட்சியில் சனிக்கிழமை என்றைக்கு போட்டார்கள் எத்தனையோ நூல்களை படித்து நான் பெறாத ஒரு விழிப்பை ஒரு சிறிய அசைவிலே மிருளான் சென் எனக்கு சொல்லி தந்தார் நான் அந்த படத்தை உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன் அது வங்காள மொழியில் இருக்கின்ற ஒரு படம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு நம்மில் பல பேருக்கு கிடைப்பாது என்பதனால் ஒரு இரண்டு மூன்று நிமிடத்தில் சொல்லுகிறேன் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு பொண்ணுங்க வேலைக்கு போறா கல்யாணம் ஆகலை அவளை கல்யாணம் ஆகாமல் பார்த்துக்கிற குடும்பம் அந்த குடும்பம் ஏன்னா கல்யாணம் ஆகிடுச்சுன்னா சம்பளம் வராது வயசான அப்பா ஒரு அண்ணன் அவன் வேலைக்கு ஒன்றும் போகலை பைக் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருப்பான் சின்ன சின்ன தம்பி தங்கச்சிங்கள் இருக்குது ஒரு நடுத்தர வயதை கடந்த ஒரு ஐம்பது அறுபது வயது ஐம்பது ஐம்பத்தைந்து வயதை கடந்த ஒரு தாய் ஆனால் அந்த பெண் வந்து நல்லா சம்பாதிக்கிற ஒரு பொண்ணு ஒன்றும் இல்லை ஒரு பொண்ணு வேலைக்கு போகிறா கல்யாணம் ஆகலை கிளம்புறா ஆஃபீஸ்க்கு போறா நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம் போறா ஒரு ஃபேன் சுற்றுது கரெக்டாக ஏழு மணி காட்டுது ஏழு மணிக்கு வெளில போகிறா ஒரு ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ்க்கு போயிடுறா ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக ஆறு மணி வந்த உடனே ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ஏழரை மணிக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடுறான் இதுதான் அவளுடைய ரொட்டீன் இது ஒரு நாலஞ்சு காட்சியில் காட்டுறாங்க அப்புறமா திடீர்னு ஒரு காட்சி ஏழு மணி ஆகுது ஏழரை ஆகுது எட்டு ஆகுது பொண்ணு வரல ஒன்பது ஆகுது பொண்ணு வரல வீட்டில் இருக்கிற எல்லாரும் கலையரம் ஆகுறாங்க அண்ணன் தேடி திரியிறான் ஆஸ்பத்திரி போய் பார்க்கறாங்க மாச்சோரியில் போய் பார்க்கறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பார்க்கறாங்க தேடி திரியிறாங்க அந்த பொண்ணை கூட்டம் கூட்டமாக ரோட்ல எல்லாம் நின்று பேசுறாங்க அந்த பொண்ணு வரல பொண்ணு வரல பொண்ணு வரலன்னு பேசுறாங்க ராத்திரி வரைக்கும் அந்த பொண்ணு வரல ராத்திரி ஒரு மணி ஆச்சு பொண்ணு வரல ரெண்டு மணிக்கு எல்லா வீடுகளில் லைட் அணைது அந்த வீடு மட்டும் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு காலையில் ஒரு ஆறு மணி ஒரு கார் வந்து நிற்குது அந்த பொண்ணு இறங்குறா இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறா எல்லாரும் அவளை பார்க்குறாங்க தலை குனிஞ்சிக்கிட்டே மாடி கேரி போயிட்டா உள்ளே போயிட்டு பேகை போட்டுட்டு குளிக்க போகிறா குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் வெளியில் வந்து பேகை எடுத்து போது அவங்க அம்மா சாப்பாடு டப்பாவை அவகிட்ட கொடுக்குறாங்க இவ்வளோதான் கதை கதை முடிஞ்சு போச்சு என்ன இப்படியே பார்த்துருந்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அதிர்ச்சியா இருக்குல்ல முடிஞ்சது இது தேசிய விருது பெற்ற படம் தேசிய விருது கிடைச்சது இந்த படத்துக்கு படத்துல அந்த படைப்பாளன் பரிசு வாங்கறதுக்காக வர்றான் அப்ப கேள்வி கேட்கலான்னு ஒரு கேள்வி நேரத்தை ஒதுக்குறாங்க என்ன கேள்வி வந்திருக்கோம்னு நினைக்கிறீங்க எழுபது வருஷத்துக்கு முன்னால இருந்து இன்னி வரைக்கும் ஒரே கேள்வி என்ன இந்த பொண்ணு நீங்க போறீங்களா உங்களை கேட்கிறோமா எங்க போனா அவர் என்ன தெரியுமா பதில் சொன்னாரு ஒரு பையன் கேட்டாங்க சார் எல்லா படம் நல்லா இருந்துச்சு சார் சூப்பர் சார் அவன் ஆறு மணியில இருந்து அடுத்த நாள் ஆறு மணி வரைக்கும் எங்க தான் சார் போனான் மிருலாம் சென் சொன்ன பதில் என்ன தெரியுமா எனக்கு தெரியாது அப்போ ஐ டோன் அப்போ ஒரு பையன் இளைஞன் ஒருத்தன் கேட்டான் சார் நீங்கள் தான் அந்த கதையின் இயக்குனர் நீங்கள் தான் அந்த கதையை இயக்கிய கர்த்தா நீங்கள் தான் படைப்பாளி உங்களுக்கு தெரியாதா தெரியும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க தெரியாதுன்னு சொல்லாதீங்க அதுக்கு மிருலாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா தோழமைகளை ஆம் பெண்ணை படைத்த கர்த்தா நான் தான் அந்த படத்தை இயக்கிய இயக்குனர் நான் தான் அந்த கதையை எழுதிய படைப்பாளி இருந்தாலும் ஒரு பெண்ணின் அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் கருதவில்லை எனக்கு தெரியாது என்று வங்காள நாடு கல்வியில் சிறந்து இருக்குது மனதை பிசைய வைப்பது மட்டுமல்ல ஞானம் இன்றைக்கு வாழ்க்கை எப்படி தெரியுமா ஜெயிக்கிறவனுக்கு தாங்க எப்படி ஜெயிக்கிறோம் அப்படிங்கறதுலதான் இருக்கு பிரச்சனையே எனக்கு காந்தியடிகளுடைய வார்த்தை ரொம்ப பிடிக்கும் நம்ம எல்லாருமே சவால்களை சந்திக்கின்ற நாம் எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை நம்முடைய இலக்கு உயர்ந்ததாக இருந்தால் மட்டும் போதாது அதை அடையும் வழியும் மிக சிறப்பானதாக இருக்க வேண்டும் மிக சிறப்பானதாக அந்த வழியில் தான் நாம் பயணம் செய்ய வேண்டும் என்பதிலே நாம் மிக தெளிவாக இருக்க வேண்டும் இந்த உலகத்திலே இருக்க நம்ம எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா நான் அதை தொடர்ந்து பேசுறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க யாரையும் பார்த்து வியக்காதீர்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்ன ரகசியம் தெரியுமா வியப்பது வீழ்ச்சிங்க வியக்காதீங்க இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறீங்களா இன்னைக்கு எத்தனாவது நாள் எட்டாவது நாள் ஆயிடுச்சா இந்த புக்கு வாங்குறதுக்குன்னே ஒரு சயின்ஸ் இருக்குங்க ஒரு டெக்னாலஜி இருக்கு டக்குன்னு போன உடனே வாங்கப்படாது ஃபர்ஸ்ட் நாள் வரணும் சுத்தி பார்க்கணும் கையில ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்கணும் எவ்வளவு காசு இருக்குன்னு ஐடியா பண்ணணும் சில பேர்கிட்ட கேட்கணும் இப்ப எந்த புக் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கலாம் உங்களுடைய இன்ட்ரஸ்ட் வாசிப்பாளராக சொல்றேன் புத்தகங்கள் வாங்கி விடுவோம் ஆனால் படிப்பதே இல்லை வாங்கிய நூல்களை முழுமையாக படித்து முடியுங்கள் ஒரு புத்தகத்தை படித்து முடிக்கின்ற பொழுதுதான் இதோ அவர்கள் ஒரு கதையை படித்து விட்டு வந்து பேசினார் நான் ஒன்னு விஷயம் சொல்லவா பவா சொன்னா நல்லா தான் இருக்குது ஆனால் எழுதுகின்ற பொழுது நான் வாசிக்கிறேன் தெரியுமா நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன் நான் பொன்னியின் செல்வனை பதிமூணு வயசுல படிச்சேங்க ஒரு வருஷம் அந்த ஹேங் ஓவர் இருந்துச்சு எனக்கு பதினாலாவது வயசுல நினைச்சேங்க கண்டிப்பா வந்திய தேவன் வருவான் நம்மள கூட்டு போவான் உண்மையா நம்புனேங்க நான் அந்த வயசுல ஆனா இப்ப படம் பார்த்த அப்புறமா நல்ல வேலை வரலன்னு நினைச்சேன் ஏனென்றால் அது மணிரத்னத்தின் வந்திய தேவன் அது பர்வீன் சுல்தானாவின் வந்திய தேவன் இல்லை வாசிப்பாளர்களுக்கு என்று ஒரு கற்பனை இருக்கிறது அவர்களுக்கு என்று உலகம் ஒரு உலகம் இருக்கிறது அவர்கள் மூலமாக நீங்கள் யார் மூலமாகவும் அதை படிக்காமல் உங்களுடைய சொந்த அனுபவத்தில் அதை வாசித்து தெரிந்து கொள்ளுங்கள் கடவுள் என்பதே சொந்த அனுபவம் தானே அன்பு என்பதே சொந்த அனுபவம் தானே யாரோ ஒருவர் சொல்கிறார்கள் என்பதற்காக அல்ல நான் என்னை முழுமையாக உணர்வதற்கு நான் அந்த அனுபவத்தை நேராக பெற வேண்டும் சில நேரங்கள் இருக்கு எல்லா அனுபவத்தையும் பெற்றிட முடியாது ஆனால் மூலத்துக்கு போயிடுங்க எப்பவுமே இந்த கோனாறு நாடாறு செட்டியாறு யாரும் வேண்டாம் நமக்கு டைரெக்டாக படிக்கலாம் நாலாம் பிளஸ் டூ படிக்கும் போது கோனார் கைடு தான் நான் கைடில் படிச்சதே இல்லை ஒன்றுக்கு நாலு வாட்டி படிச்சா புரியும் கோனார் கைடை விட அழகா புரியும் இன்றைக்கு நான் சொல்லிக்கிறேன் என் குழந்தைகளுக்கு என் வகுப்பில் நான் நோட்ஸே கொடுக்குறதில்ல என் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணது ஏன் தெரியுமா நான் அவர்களுடைய கற்பனையை விரித்து என் வார்த்தைகளை அவர்களுக்குள் குள் போடுகிறேன் அவர்கள் அதை எழுதுகிறார்கள் அவர்கள் மதிப்பெண்கள் வேண்டுமானாலும் குறைவாக வாங்கலாம் ஆனால் வாழ்க்கையில் ஒருபோதும் அவர்கள் தோற்க மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கைதான் ஒன்றை எப்படி விதைப்பது ஒன்றை எப்படி தருவது ஒருவருடைய மனதை எப்படி திறப்பது இவ்வளவுதான் நான் செய்ய முடியும் ஒரு டீச்சரா நான் சொல்றேன் ஐ கனாட் டீச் எனி நான் எதையும் சொல்லி தந்துட முடியாது நீங்கள் கற்பதற்கான சூழலை தான் என்னால் ஏற்படுத்தி தர முடியுமே தவிர நான் எதையும் உங்களுக்கு சொல்லித் தந்தர முடியாது இன்னொரு குறிப்பு டீச்சர்ஸ் யாராவது இருக்கீங்களா நிறைய இருக்கிறீங்க உங்கள் கால்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன் நானும் ஆசிரியை தான் என்னையும் சேர்த்து செல்கிறேன் நம்புத்தியை அந்த குழந்தைகளுக்கு தந்துவிடாதீர்கள் அவர்கள் அதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை அவர்கள் தன் அறிவை அறிமுகம் செய்து கொள்வதற்காகத்தான் நம் வகுப்பிற்கு வந்திருக்கிறார்களே தவிர நம் அறிவை பெறுவதற்காக அவர்கள் வர இல்லை என்பதனை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் சவால்களை சந்திக்க தொடங்குகிறார்கள் என் உலகம் என்பது வேறு என் வாழ்க்கை என்பது வேறு அதை நான் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் தான் ஏற்படுத்த முடியும் பாருங்க சிங்கப்பூர்ல ஒரு ஒரு சிங்கப்பூர்ல சவுதி அரேபியால நான் பேச போறேன் ஒரு ஸ்கூல்ல என்ன பேச சொல்றாங்க சும்மா சமையல் வந்த முயலை சமைக்காமல் விட மாட்டார்கள் இல்லையா அப்படி திடீர்னு கொண்டு போய் ஒரு ஸ்கூல்ல விட்டாங்க பேசுங்க அப்படிதாங்க ஒரு பையன் சைக்கிள் எடுத்துட்டு வந்து கரெக்டா என் முன்னால் அப்படி பார்க் பண்ணிட்டு சொல்றான் பர்வீன் சுல்தானா தானே அப்படின்னா மொத்தமா அவனுக்கு ஏழரை வயசு இருக்கோங்க என்னடா பேர சொல்றான் பார்த்தேன் இந்த காக்கா கதை ஒன்னு சொல்லியிருந்தீங்க சொல்லுங்க சூப்பரா சொல்றீங்க சொல்லுங்கிறாங்க சைக்கிளை மறிச்சிட்டு நான் சொன்னேன் கொஞ்சம் செலவாகும் பரவாயில்ல கொஞ்சம் செலவாகும் பா எவ்வளோ ஆகும் எவ்வளோ வச்சுருக்கேன் ரெண்டு ரூபா இருக்குது கொடுண்ண ஆ வேலை இருக்குது அப்படின்னா கொடுக்க முடியாதுல்ல போய் எனக்கு கொடுக்குறதா இருந்தால் சொல்லு நான் பேசுகிறேன் அப்படின்னு அவன் என்ன மேலே கீழே பார்ப்பான் டிவியில் நல்ல மாதிரியாக பேசுது நான் டிவிலேயே பார்த்துக்குறேன் அப்படிட்டு போயிட்டாங்கண்ண நான் யோசிச்சு பார்க்குறேன் குழந்தைகளுடைய மனநிலை ரொம்ப கவனம் குழந்தைகளுடைய மனநிலையில் கவனம் வையுங்கள் நான் அந்த சவுதி அரேபியா ஸ்கூல்ல போய் கேட்கிறேன் வாட் இஸ் த பிகஸ்ட் ப்ராப்ளம் இன் யுவர் லைஃப் இப்ப நான் கேட்கிறேன் வாட் இஸ் யுவர் பிகஸ்ட் ப்ராப்ளம் என்னப்பா சொல்லுவேன் பாப்பா மை ஃபாதர் அண்ட் மை மதர் அண்ட் மை ஸ்கூல் மை டிரைவர் மை ஃப்ரெண்ட் மை புக்ஸ் இப்படிதான் சொல்லுவோம் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை சொல்லிச்சீங்க வாட் இஸ் த பிகஸ்ட் ப்ராப்ளம் இன் லைஃப் நான் திங்கிங் டூ ஸ்மால் சின்னதாக யோசிக்கிறது தாங்க பெரிய பிரச்சனை வாழ்க்கையில் நீங்க பாருங்க சின்னதா யோசிக்கிறவங்க பாருங்க இந்த அப்பான்ற படத்துல வரும் யார் கண்ணுக்கு தெரியாம இருந்துடும் பிரச்சனை எதிர்கொள்றதே இல்ல சில பேர் சொல்லுவாங்க நாங்க நடுநிலையாளர்கள் இன்னைக்கு நான் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க நடுநிலைன்னு ஒண்ணு கிடையாதுங்க இந்த சமூகத்துல ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கிறானா ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு இருக்கிறானா வேடிக்கை பாக்குறனா நீ அடிக்கிறவன் பக்கம் ஏன்னு கேட்கறனா அடி வாங்குறவன் பக்கம் இந்த நடுவ நிலையில நிக்கிறீங்க நான் வேடிக்கை பாக்குறீங்கன்னு அர்த்தம் நமக்கான கடமை என்ன சவால்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சில பல தெளிவுகள் இல்லாமல் முடியாது நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் எங்க இருந்து தொடங்குறது என்னுடைய சவாலை நான் எப்படி தொடங்குவது என் வாழ்க்கை நான் எப்படி தொடங்குவது நான் இப்ப ஒரு விஷயத்த சொல்றேன் நான் வேற அவர் வேறங்க அவர் வேற அவர் எழுத்தாளர் கதை சொல்லி நான் பேச்சாளர் பேராசிரியர் அவர் ஆண் நான் பெண் எனக்கு ஒரு நியாயம் அவருக்கு ஒரு நியாயம் என் நியாயமும் அவர் நியாயமும் ஒரு ஒன்று கிடையாது ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து திருவண்ணாமலையில் இருந்து புலம் பெயர்ந்து பவா வந்து இந்த மேடையில் பேசுவதற்கும் சென்னையிலிருந்து கிளம்பி நான் வந்து இங்க நின்று பேசுவதற்கும் நடுவிலே இருக்கக்கூடிய இந்த பாலியல் நிலையிலான வித்தியாசம் இருக்குல்ல அது ரொம்ப பெருசு பெண்கள் ஒரு இடத்திலிருந்து புலம் பெயர்ந்து வருவது என்பது அவர்களுடைய பயாலஜி அவர்களுடைய சைக்காலஜி அவர்களுடைய பிசியாலஜி எல்லாமே வேறங்க ஒரு குழந்தையினுடைய சைக்காலஜிங்கிறது டோட்டலா வேற ஒரு இளைஞனுடைய சைக்காலஜிங்கிறது வேற அவர்களை நாம் எதிர்கொள்வது எப்படி எங்கிருந்து தொடங்குறது நான் இப்படி சொல்லிட்டு போறேன் இந்த போனை கண்டுபிடிச்சா பாருங்க ஒருவன் ரொம்ப நல்ல விஷயம் இது ஆக்சுவலா இப்ப எல்லாரும் பேச்ச விட்டுட்டு பதிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க என் பேச்சு தான் எல்லா யூடியூப்ல இருக்குதானே நேரில் வந்திருக்கேன்ல அனுபவிக்கலாம்ல அதையும் பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது நீங்க அப்படி தாங்க தென்காசிக்கு போயிருந்தோம் குத்தாலத்தில் குளிக்கிறது கூட்டு போனாங்க சார் நல்ல தண்ணி தள்ளு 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 தள்ளுண்ணா நாலு பேர் வந்து நான் தள்ளிட்டோம் நாலு பேரை பண்ணுவீங்க குழந்தைக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல அதுவா தேடிட்டு வரட்டுமே எல்லாத்தையும் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையில் இருந்து என் தமிழ் தோழமைகளை உறவுகளை விடுபடுங்கள் ஒரு சிறிய வினாடியை அந்த வினாடியை முழுமையாக அனுபவியுங்கள் சொல்றாங்க மலர் மலர்கிறது மலர் மலர்கிறது அது முழுமையாக இருக்கிறது அன்பை போல அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள் நிரந்தரத்தை தேடினால் நீங்கள் காகித பூக்களைத்தான் நாட வேண்டி வரும் வீட்டில் யோசித்து பார்த்தால் நாம் வினாடிகளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக அடுத்து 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 என்று சேமித்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முழுமையாக நாம் அனுபவிக்க வேண்டும் எங்கிருந்து தொடங்குறது இந்த போனை கண்டுபிடிச்சான்னு சொன்னேன்ல நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன் ஜாதகெல்லாம் பார்க்காதப்பா இந்த பொண்ணு போனால் அவங்கிட்ட ஒரு நாலு நாள் கொடு அவன் போனால் இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு நாலு நாள் கொடு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணு ஒருத்தனுக்கு ஒருத்தி கல்யாணம் நடக்காதுங்க அவ்வளோ கள்ளத்தனம் ஆமாங்க காலேஜில் வேலை செய்கிறேங்க நான் ஒரு பொண்ணு ஆக்சிடென்ட் ஆகி கிடந்திருக்கு போய் அவளை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு போய் அவங்க அப்பாட்ட சொல்லணும் நம்பரை சொல்லுன்னா ஒடஞ்சி விழுந்து அந்த கைய வச்சுக்கிட்டு அவ பாஸ்வேர்ட் போடாத தவிர எனக்கு போட எனக்கு சொல்ல மாட்டேங்கிறான் மையங்கிற நிலையில இருக்கா சொல்ல மாட்டேங்குது சரி பாஸ்வேர்ட் போட்டா எட்டி பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இந்த சூன்யம் வைக்கிறவங்க ஒரு ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு உள்ள ஒரு மாதிரி எழுதி வச்சிருப்பாங்க தெரியுமா ஒரு தகடு அந்த அந்த மாதிரி போடுறாங்க ஸ்டார் போட்டு டி போட்டு டபிள்யூ போட்டு அதுல ஜெட்டு போட்டு எங்கேயோ ஒரு குத்து குத்து அப்பதான் திறந்துச்சு கண்டுபிடிச்சான்ல ஒருத்தன் அவன் பேர் என்னங்க

அது கிராம் பெல் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா நம்ம எல்லாருக்கும் புத்தி வரணுங்கிறதுனால சொல்றேன் அவன் சொல்றான் யார் சொன்னது நான் இதை பதிவு பண்றதுல ஒரு வாரம் டிலே பண்ணியிருந்தா ஜெர்மன்ல இருந்து இன்னொருத்தன் இதை பதிவு பண்ணியிருப்பான் ஏனென்றால் நான் எதை செய்கிறேனோ எனக்கு முன்னால் மற்றவர்களும் அதை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள் யார் முந்திக் கொள்கிறோமோ அவர்களுக்கு வரலாற்றில் இடம் உண்டு முந்திக் நான் முந்திக் கொண்டேன் அந்த கதையை நான் அவர் சொல்வதற்கு முன்னால் படித்து விட்டேன் கர்ப்பமாக சொன்னேன் எழுத்துலயும் கேட்டேன் உன் வாய் சொல்லியும் கேட்டேன் பயா சொல்ல முடியுதுல்ல

கழிச்சு பார்த்தா மீதி இருக்கிறது ரொம்ப குறைவான நாட்கள் அந்த குறைவான நாட்களில் நோய் வாய்ப்படுவது சண்டை போடுறதுல மாட்டிக்கிறது பிரச்சனைல இருக்கிறது குவாலிட்டியா வாழற நாட்கள் எப்படி திட்டமிட்டா பாருங்க எப்படிங்க ஒரு மனுஷன் அவ்வளவு பெருசா வர முடியும் இப்போ இங்க பவா கதை சொல்றாரு பரவீன் சுல்தான் நான் பேசுறேன் எப்பத்தில இருந்து தெரியும் உங்களுக்கு இந்த மீடியா வந்ததுல இருந்து ஆனா பவா எப்பத்தில இருந்து கதை சொல்றாரு பரவீன் எந்த வயசுல இருந்து பேசுறேன் உங்கள் வரைக்கும் வந்து சேர்வதற்கு ஒரு அஞ்சு பத்து வருஷம் இருக்கும் ஆனால் நாற்பது ஆண்டு காலமான உழைப்பு தான் இன்றைக்கு பவாக்கு இந்த புகழ் நான் முப்பது ஆண்டு காலமாக அதனால் தான் இந்த புகழ் புகழ் எனக்கு கிடைத்திருக்கிறது முளைச்ச இல்லை உடனடியாக பிரபலமாகலாம் பெற முடியாது என்பதனை மக்களே தெரிந்து கொள்ளுங்கள் புகழ் என்பது வேறு புகழடைவதற்கான விஷயங்கள் மிக சிறிய வயதில் தொடங்குங்கள் யாரையும் போல நடிப்பதல்ல யாரையும் போல இருப்பதல்ல இறைவன் பூமியில் குப்பைகளை எறிவதே இல்லை ஒவ்வொருவருக்கும் திறமையோடு தான் இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் நம் திறமையை நாம் உணர வேண்டும் என்பதுதான் என்னை போல் எவருக்கு நீங்கள் பேச வேண்டும் இருக்கேன் அவரை மாதிரி ஏன் நடிக்கணும் இவரை மாதிரி ஏன் விளையாடணும் இவரை மாதிரி ஏன் கதை சொல்லணும் உங்களை மாதிரி இருங்க உங்க எல்லாருக்குமே ஒரு அறிவுரை சொல்லிட்டு போறேன் குழந்தைகளை இனிமேல் விளையாட வரா நடிக்காதாரானு மட்டும் சொல்லாதீங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது ஆஹ் என்ன இதோ நாளைக்கு ஷூட்டிங் நல்லா நடிக்க சொல்லுங்க ஏமாற்றுவதற்காக அல்ல புகழ் பெறுவதற்காக அந்த துறையை தேர்ந்தெடுக்க சொல்லுங்க கிராமம் பெல் பாருங்க எங்கிருந்து தொடங்குறான் அந்த வாழ்க்கை அவங்க அம்மா ஒரு விவசாயி இது அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நான் படித்தது அந்த விவசாய குடும்பத்தில் பிறந்த கிரகம் பெல் ஏழு வயதில் அவன் செஞ்சது பாருங்க என்ன வேலை செஞ்சிருக்கான் உங்கள் வீடுகளிலும் குழந்தைகள் இருக்கலாம் என் வீட்டில் நான் இருந்தேன் இந்த வாய் வாயில்ல காரணம் நான் பேசுவதற்கு என் தகப்பனின் தாயின் காதுகள் அவை கேட்டன நான் பேசியதை கேட்டன நான் இன்றைக்கு பேச்சாளராக இருக்கிறேன் எங்கிருந்து தொடங்குறது நம்ம பல பேருக்கு தெரியல என் வீட்டு வேலைக்காரம் சொல்லுது என் பொண்ணு ஓவரா வாயாடுறா உங்களை மாதிரி பேச்சாளரா ஆக்கிரலாம் நினைக்கிறேன் வாயாடுறது வேற வாதாடுறது வேறையா வாயாடுறவங்க எல்லாருமே பேச்சாளர் ஆயிடலாமா முடியாது முடியாது அடிப்படையில் என்ன தகுதி அதற்கு பாருங்க இருக்கு பாருங்க கிளம்பல் என்ன பண்ணியிருக்கான் அவங்க அம்மா அறுவடை பண்ணிட்டு எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு ப்ரேயருக்காகன்னு சொல்லிட்டு ஒரு பத்து கதிர்களை வீட்டுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்க கோதுமை கதிர்கள் அதை ஒரே ஒரு மணி எடுத்துட்டான் நேராக பேடிஃபீல் போயிருக்கான் அந்த பேடிஃபீல்டில் அதை புதைச்சிட்டான் தண்ணி ஊற்றிட்டான் தண்ணி ஊற்றிட்டு அடுத்த நாள் வந்து காதாங்க வச்சானாங்க அவன் காதாங்க வச்சு படுத்துக்கிட்டே இருப்பானா கேட்டுக்கிட்டே இருப்பானா

விஷயங்கள் வந்து சேர்கின்ற பொழுது சில சில விஷயங்களை நாம் கண்ணியத்துடனும் அதை நேர்மையுடனும் பார்த்து கொள்ள வேண்டும்